பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் ஒரு அழகான நம்முடைய ஜெபமலையில் இருந்து கொண்டு உங்களோட பேச எனக்கு கிருபை கொடுத்ததற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இங்கே ஒரு அழகான தோட்டம்லாம் இருக்குது, ஒரு ப்ரேயர் கார்டன், தனியாக உட்காந்து ஜெபிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் இந்த மாலை நேரத்தில், அதிகாலை நேரத்தில் வந்து ஜெபிச்சா ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ஆனால் சில மிருகங்கள்லாம் வரும் இங்கே வந்து மான்கள், மிளா இது மாதிரிலாம். ஆனால் வேலி அமைக்கப்பட்டு இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கலாம். அதுகள் ஒன்று சேதப்படுத்தாது. இதுவரைக்கும் யாரையும் சேதப்படுத்தினது இல்லை. சில சமயத்தில் அவைகளை பார்க்க முடியும். இப்போ ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்லுகிறார்னா, நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய பெயர், யெகோவா ஈரே, யெகோவா நிசி, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷமா, யெகோவா ரூவா, சர்வ வல்லமை உள்ளவர், சேனைகளின் கர்த்தர். ஆண்டவருக்கு எவ்வளோ பேர் பார்த்தீங்களா? இயேசுவுக்கு பாருங்க, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, எவ்வளோ பெயர்கள். அவர் அல்பா ஒமேகா, ஆதியும் அந்தமுமானவர், என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர், ஜீவாதிபதி. எத்தனை நாம. அந்த பெயர்களை சொல்லி சொல்லி துதிக்க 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 நம்ம ஒரு பாதுகாப்புக்குள்ள இருப்போம். அந்த கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்கும். பாருங்களேன், இப்போ இஸ்ரேலில் யுத்தம் நடக்குது இல்லை, டெல் அவிவ் பட்டணம். இந்த டெல் அவிவ் பட்டணத்தை தான் குறி வச்சு தாக்குறாங்க. அது மாதிரி அந்த தீவிரவாதிகள் அந்த பாம் வரும் பொழுது ஒரு அலாம் கொடுக்குறாங்க. அலாம் கொடுத்த உடனே எல்லாரும் வெளியில் இருக்கலாம் ஓடி போய் ஒரு ரூமுக்குள்ளே, அதுக்குன்னு ரூம் இருக்குது, அதாவது குண்டு துளைக்காத அளவுக்கு ஒரு ரூம். எல்லா வீடு கட்டும்போது ஒரு ரூம் அதுக்கு கட்டுறாங்க. பெரிய அவங்க வந்து மாடி பல மாடி கட்டடம் கட்டினாலும் எல்லா வீட்லேயுமே காங்கிரீட்டோட ஒரு ரூம், பாதுகாப்புக்கு ஒரு ரூம். அது அதுக்குள்ளே ஓடி போயிடுவாங்க. அதுக்குள்ளே ஓடி போய் கதவை மூடிக்கொள்வாங்க. அப்போ பாம்பு விழுந்து எல்லா கட்டடம் சேதமானாலும் இது மாத்திரம் பத்திரமா இருக்கு, இவங்க தப்பித்து கொள்ளலாம். அதனால் எல்லாரும் ஓடி போய் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருவாங்க. அதே மாதிரி சிங்கப்பூர் நான் போயிருந்த போது அங்கே முப்பது மாடி நாற்பது மாடி கட்டடம்லாம் இருக்குது இல்லை, லிஃப்டில் தான் போகணுவாங்க.
அப்போ இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், திடீர்னு ஒரு பூமி அதிர்ச்சி வந்தால் என்ன ஆகும்? லிஃப்ட் ஒர்க் பண்ணாது, லிஃப்டில் வர முடியாது, நாற்பது மாடி இறங்கணும், எப்படி உயிர் தப்ப முடியும்? அதுக்காக எல்லா வீட்லேயுமே ஒரு சின்ன ரூம் ஃபுல்லாக ஃபுல்லாக காங்கிரீட்டில் கீழேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி ஒரு ஆபத்து வந்தால் எல்லாம் கொடுத்த உடனே அந்த ரூமுக்குள்ளே ஓடி போய் கதவை மூடிக்கொள்ளணும். சுற்றிலும் இருக்கிற கட்டடம் அழிஞ்சாலும் அது வந்து இடியாது. அந்த மாதிரி பாதுகாப்புக்காக ஒரு அடைக்கல பட்டணம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. பார்க்க முடியுமாங்க? இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு ஆபத்து வரும்போது கர்த்தருடைய நாமம் உனக்கு பலத்தை தரும், ஓடி போய் அதுக்குள்ளே ஒளிஞ்சிக்க, அவ்வளோதான். பிசாசு ஆபத்து கொண்டு வரானா, பிசா பிரச்சனை கொண்டு வரானா, கர்த்தருடைய நாமத்துக்களோட பேரை சொல்லுங்க. யெகோவா ஈரே எனக்காக எல்லா தேவையை சந்திக்கிறவர், யெகோவா நிசியே எனக்காக யுத்தம் பண்ணுகிறவரே, யெகோவா ஷாலோம் என் சமாதானமே, யெகோவா ரூவா என் நல்ல மேய்ப்பரே, அப்படி சொல்லி சொல்லி அந்த நாமத்தை சொல்லி துதிச்சு பாருங்க. உங்களுக்கு விரோதமாக வர்ற சத்துருடைய கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு ஒரு பாதுகாப்புக்குள்ள இருப்பீங்க. அவருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அப்போ நீங்கள் தினமும் அந்த நாமத்தை சொல்லி துதிச்சிங்கன்னா எப்பவுமே ஒரு பாதுகாப்புக்குள்ளே இருக்கிறதை நீங்கள் உணர முடியும். நான் தினந்தோறும் காலையில் எழும்பி அவருடைய நாமத்தை சொல்லி அவரை துதிப்பேன். அதை சொல்லி சொல்லி துதிக்க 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 நான் ஒரு பாதுகாப்புக்குள்ளே இருக்கிற ஒரு உணர்வும் தைரியமும் மகிழ்ச்சி வந்துவிடும். அப்போ நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி துதிங்க. இன்றைக்கி பயந்து கொண்டு இருக்கிறீங்கல்ல, ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, சேதம் வரப்போகுது, கஷ்டம் வரப்போகுதுன்னு அவருடைய பெயரை சொல்லி சொல்லி துதிங்க. சூழ்நிலைகள் மாறிடும், அந்த ஆபத்தெல்லாம் கடந்து போயிடும், நீங்கள் பத்திரமா இருப்பீங்க. சொல்கிறீங்களா ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உம்முடைய நாமம்தான் எனக்கு பாதுகாப்பு, யெகோவா ஈரே உம்மை துதிக்கிறேன், யெகோவா நிசியே உம்மை துதிக்கிறேன், யெகோவா ஷாலோம் நான் உம்மை துதிக்கிறேன், யெகோவா ரூவா நான் உம்மை துதிக்கிறேன், யெகோவா ரபேக்கா நான் உம்மை துதிக்கிறேன், எல் ஷடாய் நான் உம்மை துதிக்கிறேன், எல் ரோயி நான் உம்மை துதிக்கிறேன். சமாதான பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தாவே, வல்லமை உள்ள தேவனே, நித்திய பிதாவே, சமாதான பிரபுவை உம்மை துதிக்கிறேன். நீர் எங்களுடைய அடைக்கலம், எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுடைய அரண், எங்களுடைய பலத்த துருகம். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன்.